வணக்கம், நான் சித்த மருத்துவர் பாசமணிகண்டன். COPD என்று சொல்லப்படக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது வந்து லங்ஸை அதாவது நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஒரு நோய். இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, தூசி, மண், புகை இதில் வந்து அதிகமாக நாள்பட்டு நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு இந்த நோய் வரும். நாள்பட்ட புகைப்பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த COPD என்று சொல்லக்கூடிய நோய் வரும். அதிகமாக மாசு நிறைந்த இடங்களில் வந்து வசிக்கிறவங்களுக்கும் இந்த பிரச்சனை வந்து வரும். இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்னோம்னா நம்ம வந்து நார்மலாக சுவாசிக்க முடியாது. ஏன்னா வந்து இந்த பிராங்கை, பிராங்கியல்ஸ், ஆல்வியோலை இப்படி சொல்லப்படக்கூடிய நுரையீரல் பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம இன்ஃபெக்ஷன் எல்லாமே சேர்ந்து காற்று வந்து முழுசும் வந்து உள்ளுக்க போய் வரவிடாமல் செஞ்சிடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மூச்சு திணறல் ஏற்படும். இதனால் வந்து நமக்கு ஹைப்பர் டென்ஷன் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிஓபிடியை தொடர்ந்து வரக்கூடிய ஹைப்பர் டென்ஷனை பல்மனரி ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பல்மனரி ஆர்டரியில் வந்து நமக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகி அதனால் வந்து மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மட்டும் இல்லாமல் இதயத்தையும் பாதிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படும். இது வந்து ஒரு சீரியஸான ஒரு டிசீஸு. இதை வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் முழுவதும் குணப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து 6 மாத காலம் சித்த மருந்துகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நோயிலிருந்து முற்றிலும் வந்து விடுபடலாம். அதிக சிஓபிடியை குணப்படுத்தக்கூடிய சித்த மருந்துகள் பிரீத் ஃப்ரீ, வெண்தாமரையாதி சூரணம், டிஎஸ் சூரணம், இந்த 3 வகை மருந்துகளையும் தொடர்ந்து ஒரு 6 மாத காலம் எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த COPD என்று சொல்லக்கூடிய நுரையீரலை தாக்கக்கூடிய நோயை வந்து நம்ம முற்றிலும் குணப்படுத்த முடியும்.